பிப்ரவரி நான்காம் திகதி எமது நாட்டின் சுதந்திர தினம் அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. இந்த நேரத்தில் ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். சுதந்திரம் என்பது சொற்களாலோ சோடனை கடதாசிகளாலோ சுதந்திர கீதத்தாலோ அலங்கரிக்கப்படுகின்ற ஒரு காட்சி பொருள் அல்ல. சுதந்திரம் என்பது எமது உணர்வு ரீதியாக செயல்பாட்டு ரீதியாக கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விடயம். அந்த வகையில் பார்க்கின்ற போது கடந்த காலத்தில் நாங்கள் சுதந்திரத்தை பெற்றிருந்தாலும் கூட உண்மையான சுதந்திரத்தை அனுபவிக்கவில்லை. கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக நாங்கள் அந்த சுதந்திரத்தை பேச்சளவில் பேசிக்கொள்ளுகின்றோம், செயல்பாட்டளவில் நாங்கள் அனுபவிக்கவில்லை. அந்த வகையில் சொல்லப்போனால் இன்றைய நிலையில் யுத்தம் முடிவடைந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதிற்கு பின்னர் நாங்கள் பதினாறு ஆண்டுகள் கடந்திருக்கின்றோம். ஆனால் உண்மையில் நாங்கள் சுதந்திரத்தை பெற்றிருக்கின்றோமா? காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்குரிய நீதி கிடைத்திருக்கின்றதா? உண்மையை கண்டறிந்திருக்கின்றோமா? அதே போன்று இந்த இழக்கப்பட்ட உயிர்களுக்கான நீதி பரிகாரம் கிடைத்திருக்கின்றதா என்று பார்க்கின்ற போது இல்லை என்பதுதான் பதிலாக இருக்கின்றது. எனவே காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் இந்த சுதந்திர தினத்தினை தாங்கள் கொண்டாடக்கூடிய மனநிலையில் இல்லை. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கிடைக்கவில்லை, உண்மை கண்டறியப்படவில்லை, பரிகார நீதி வழங்கப்படவில்லை என்ற கோஷங்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எங்களுக்கு வாக்களித்த மக்கள் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது அவர்கள் துன்பத்தோடு துயரத்தோடு அவர்கள் அழுகை கண்ணீரோடு இருக்கின்ற போது நாங்கள் இந்த சுதந்திர தினத்தை எவ்வாறு கொண்டாட முடியும் என்பதை அரசிடம் நாங்கள் கேட்கின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். அதாவது படையில் உள்ளவர்களில் சில பகுதியினர் ஆயுதங்களை கொண்டு சில பாதாள உலோக கோஷ்டி செயல்பாடுகளை செய்துவிட்டு அவர்கள் முகாம்களில் மறைந்திருக்கின்றார்கள் என்ற கருத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். அப்படி பார்க்க போனால் கடந்த காலத்தில் எமது உறவுகள் கடத்தப்பட்டதற்கும் காணாமல் ஆக்கப்பட்டதற்கும் அல்லது புதைக்கப்பட்டதற்கும் இப்படியான செயற்பாடுகள் காரணமாக இருந்திருக்கின்றன. எனவே இந்த சுதந்திர தினத்தினை நாங்கள் ஒரு ஒரு சுதந்திரமான ஆனந்தமான தினமாக கொண்டாட முடியாத நிலையில் ஏக்கத்தோடும் நாங்கள் துயரத்தோடும் இருக்கின்றோம். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு தீர்வு காணப்படவில்லை, உள்நாட்டு ரீதியாகவும் தீர்வு காணப்படவில்லை, சர்வதேச ரீதியாகவும் தீர்வு காணப்படவில்லை. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையானது உண்மையை கண்டறிய சொன்னார்கள், நீதியை வழங்கச் சொன்னார்கள். மீண்டும் அனர்த்தங்கள், அநியாயங்கள், அராஜகங்கள் நடைபெறாமல் பாதுகாப்பதற்கான பொறிமுறையை கையாளச் சொன்னார்கள். எதுவுமே நடக்கவில்லை. ஆகவே இந்த புதிய அரசிடம் நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், நீங்கள் குறுகிய காலமாக வந்திருந்தாலும் கூட காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்குரிய நீதியை வழங்குவதற்கான செயல்பாடுகளில் நீங்கள் படிகளை தாண்டவில்லை என்பதை சொல்லுகின்றோம். அதே போன்று சர்வதேச விசாரணைக்கு, சுயாதீனமான சுதந்திரமான சர்வதேச விசாரணைக்கு நீங்கள் இடமளிப்பதாக தெரியவில்லை. ஆகவே பச்சை கட்சி ஆண்டாலும் நீலக்கட்சி ஆண்டாலும் ஏன் சிவப்பு கட்சி ஆண்டாலும் கூட எங்களுடைய மனித உரிமை மீறல்களுக்கும் இறுதி யுத்தத்தில் நடாத்தப்பட்ட கொடூரமான செயற்களுக்கு செயல்களுக்கும் நாங்கள் நீதியை கேட்கின்றோம், சர்வதேச விசாரணையை கேட்கின்றோம், எமது இழப்புக்குரிய காரணங்களை கேட்கின்றோம். அந்த இழப்புகளை ஏற்படுத்தியவர்களுக்கு நீங்கள் தண்டிக்க வேண்டும் என்று கேட்கின்றோம். இப்படியான செயற்பாடுகள் இல்லாதபடியால் எதிர்வருகின்ற சுதந்திர தினத்தினை நாங்கள் ஒரு கொண்டாட்ட தினமாக அல்லாமல் ஒரு திண்டாட்ட தினமாக, ஒரு துக்க தினமாக பிரகடனப்படுத்த வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் காணப்படுகின்றோம். எனவே அன்றைய தினத்தை காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளும் அல்லது காணிகளை பறிகொடுத்த மக்களும் மேய்ச்சல் தரையை இழந்திருக்கின்ற பண்ணையாளர்களும் மற்றும் இதற்காக ஏங்கிக் கொண்டு போராட்டம் நடத்துகின்ற தமிழர்களும் அன்றைய தினத்தை நாங்கள் சுதந்திர தினமாக அனுஷ்டிக்காமல் ஒரு துக்க தினமாக, துயர் தினமாக, ஒரு கரிநாளாக கூட நாங்கள் அனுஷ்டிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம் என்பதை வேதனையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே சுதந்திரம் என்பது பேரளவில் நாங்கள் கொண்டாடுவதற்கான தினமாக அல்லாமல், பேசக்கூடிய தினமாக அல்லாமல், எங்களது உள்ளார்ந்த ரீதியாக, உணர்வு ரீதியாக, செயல்பாடு ரீதியாக கொண்டாடக்கூடிய ஒரு தினத்தை நீங்கள் எங்களுக்கு வழங்க வேண்டும். அந்த தினம் என்பது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான தீர்வினை தருகின்ற ஒரு தினமாக இருக்க வேண்டும். அது நியாயமான தீர்வாக இருக்க வேண்டும். கையகப்பட்ட கையகப்படுத்தப்பட்ட பறிக்கப்பட்ட காணிகளை விடுவிப்பதற்கான, முழுமையாக விடுவிப்பதற்கான தினமாக இருக்க வேண்டும். எமது அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படக்கூடிய ஒரு தினமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்கின்ற மனித குலத்திற்கு எதிரான, மனித உரிமைக்கு எதிரான அந்த சட்டங்களை அகற்றுகின்ற ஒரு தினமாக இருக்க வேண்டும். நாங்கள் வடக்கு கிழக்கில் சுதந்திரமாக சுவாசிக்கக்கூடிய ஒரு தினமாக இருக்க வேண்டும். அதேவேளை இன்னும் ஒன்றை சொல்லுகின்றேன், எங்களது வடக்கு கிழக்கில் சுய நிர்ணயம், சுயாட்சி அடிப்படையில் நாங்கள் வாழக்கூடிய ஒரு தினத்தை நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும். அதுதான் தமிழர்களின் உண்மையான சுதந்திர தினமாக இருக்க முடியும். நீண்ட காலமாக இந்த சுதந்திரத்திற்காக போராடிய எமது மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள் கூட தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் தன்னுடைய மூச்சை முழுமையாக நிறுத்திவிட்டார். அவரும் தமிழ் தேசிய தாகத்தோடு இருந்தவர், ஒரு சுதந்திரத்தை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட்டவர் தந்தை செல்வா. அடுத்ததாக சம்பந்தமூர்த்தி சம்ப சம்பந்தர் இரா சம்பந்தர் அவர்கள், அடுத்ததாக அடுத்த வரிசையில் இப்போது மாவை சேனாதிராஜா அண்ணன் சம்பந்தமூர்த்தி அவர்கள், அமிர்தலிங்கம் அவர்கள் என்றெல்லாம் பலர் கண்களை மூடியிருக்கின்றார்கள். ஆகவே சுதந்திரத்திற்காக ஏங்கியவர்கள் சுதந்திரம் இல்லாமலே கண்களை மூடியிருக்கின்றார்கள். எனவே எங்களுக்கு ஒரு சுதந்திரமான தினத்தை புதிய ஆட்சியாளர்கள், சிவப்பு கட்சி கட்சியினர், இடதுசாரியினர் வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். நீங்களும் எங்களை ஏமாற்றுகின்றவர்களாக இருந்தால் நாங்கள் தொடர்ந்தும் இந்த சுதந்திர தினத்தினை ஒரு கருப்பு தினமாக அனுஷ்டிக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையில் இருக்கின்றோம். ஆகவே காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மற்றும் காணிகள் பறிகொடுத்தவர்கள், அதேபோன்று தமது மேய்ச்சல் தரையை இழந்தவர்கள், பல்வேறு நெருக்குவாரம் ஒடுக்குவாரத்துக்கு உட்பட்ட உட்பட்ட எமது தமிழ் இனம் அன்றைய தினத்தை துக்க தினமாக மட்டக்களப்பில் அனுஷ்டிப்பார்கள் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். நாங்கள் விளையாட்டுக்காக அல்லது ஒரு ஒரு பொழுதுபோக்குக்காக இதனை செய்யவில்லை. எமது துயரத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு துன்பியல் தினமாக அதனை பிரகடனப்படுத்தி இருக்கின்றோம் என்பதை இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.